Welcome to Taste of Chennai. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச வஞ்சரம் meen varuval தான் பார்க்க போகிறோம். மசாலா உதிராமல் ரொம்ப பர்ஃபெக்டாக fish fry எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரைக்காக மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு table spoon ginger garlic paste எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன். உங்கள் ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போது மீன் மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, நான் சொன்ன அளவு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்க்குறதால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபைனலாக இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறதால மசாலா உங்களுக்கு நல்லா பிரியாமல் நல்லா ஒட்டிட்டு சூப்பராக வரும். இப்போ இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்லைஸ் வந்து வஞ்சரம் மீன் எடுத்திருக்கேன். இதோட வெயிட் வந்து ஹாஃப் கேஜி. இப்போது இந்த மசாலாவை இதில் நல்லா கோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஃபிஷ் எடுக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கணும். வஞ்சர மீனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஃபிஷ் வாங்கினாலுமே இந்த மசாலா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது இன்னொரு ஃபிஷ் பீஸும் நல்லா கோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இஷ்டப்பட்டால் இதில் வந்து ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், இல்லைனா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போது இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் மேரினேட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்பலாம் அதிகமாகலாம் ஊற்ற தேவையில்லைங்க. நான் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ ஃபஸ்ட்டு கார்னிஷிங்காக கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது மீனை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஸ்பேட்டுலா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மீன் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்ததால் உங்களுக்கு எண்ணெய் வந்து சுத்தமாக குடிக்காது, எண்ணெய் அப்படியே இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும் போது ஈஸியாக வரணும். மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் திருப்பி போடணும், இல்லைன்னா கீழே ஒட்டிக்கும். இந்த ஃப்ளாட் ஸ்பேட்டுலா வந்து நான் ஹோம் பாக்ஸில் தான் வாங்கினேன். ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான், எனக்கு எவ்வளோ எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. ஃபிஷ் நல்லா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சைடும் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம போட்ட எண்ணெய் பாருங்கள் அப்படியே தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் வந்து நிறைய இருக்குது, நிறைய லெஃப்ட் ஓவர் ஆயிடுச்சுன்னா அதை வச்சு நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஆல்மோஸ்ட் நம்ம fish fry ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், அப்படியே நாலு தெருக்கும் மணக்குங்க. மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயில் போகாமல் மீன்லேயே அப்படியே ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ நான் சொன்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வரும்.
இந்த fish fry taste பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ சீ ஃபுட் லவர்ஸ் எல்லாருமே ஒரு பெரிய தம்ஸ் அப் பண்ணுங்கள். இந்த fish fry recipe நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் ஃபோட்டோஸை எங்களோட இமெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்க்கு சென்ட் பண்ணி வைங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நீங்கள் தினந்தோறும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா நம்ம சேனல் டேஸ்ட் ஆஃப் சென்னையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கும் இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you so much for வாட்சிங்.